நான் முதல்வன் திட்டத்தில் 1800 பேருக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்படுவதாகவும், இதனால் 2 லட்சம் முதல் 20 லட்சம் வரை ஆண்டு ஊதியமாக பெற இருப்பதாக கோவையில் பணி நியமன ஆணைகளை வழங்கிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பெருமிதம். கோவை கொடிசியா வளாகத்தில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பணி நியமன ஆணை வழங்குதல் மற்றும் கல்லூரி கனவு 2024 துவக்க விழா நடைபெற்றது. இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திட்டங்களை துவக்கி வைத்து நலத்திட்டங்களை வழங்கினார். இந்த விழாவில் அமைச்சர் முத்துசாமி, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அரசு செயலாளர் தாரிஸ் அகமது, மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார், மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் பங்கேற்றனர். நான் முதல்வன் திட்டம் மூலம் திறன் பயிற்சி பெற்ற கல்லூரி மாணவர்களுக்கு பணி நியமன ஆணைகள் இந்த விழாவில் வழங்கப்பட்டது. இதில் பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் 1800 பேருக்கு பணி நியமன ஆணை மற்றும் கல்லூரி கனவு திட்டம் துவங்குவது மகிழ்ச்சி என தெரிவித்தார். கோவை இவ்வளவு பெரிய தொழில் நகரமாக வளர்ந்திருப்பதில் கலைஞரின் பங்கும் உண்டு எனவும் தெரிவித்தார். தமிழகத்தில் இருக்கும் ஒவ்வொரு மாணவனும் அவர்களது துறையில் முதல்வனாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் முதல்வன் திட்டம் கொண்டு வரப்பட்டது எனவும் தெரிவித்தார். 28 லட்சம் மாணவ மாணவிகள் இந்த நான் முதல்வன் திட்டத்தில் பங்கேற்றுள்ளனர் என தெரிவித்த அவர், 1800 பேருக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்படுகின்றது. இதில் 1800 குடும்பங்கள் பயன்பெறும் எனவும் 2 லட்சம் முதல் 20 லட்சம் வரை ஆண்டு ஊதியமாக பெற இருக்கின்றனர் எனவும் தெரிவித்தார். இதில் பலன் பெறும் 98% பேர் முதல் தலைமுறை பட்டதாரிகள் என கூறிய அவர், நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக ஏராளமான மாணவ மாணவியர்கள் பலனடைந்து இருக்கின்றனர் எனவும் தெரிவித்தார்.
மாண்புமிகு முதலமைச்சருடைய கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் 1800 மாணவர்களுக்கு வேலைவாய்ப்புக்கான பணி நியமன கடிதங்களை வழங்குவது மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு உயர்கல்விக்கு வழிகாட்டுகின்ற கல்லூரி கனவு 2024 முன்னெடுப்பை தொடங்கி வைப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக நம்முடைய கோவை மாவட்ட இளைஞர்கள், மாணவ மாணவிகள் இந்த நிகழ்ச்சி மூலம் சந்திக்கிறதுல எனக்கு கூடுதல் பெருமை, கூடுதல் மகிழ்ச்சி. தமிழ்நாட்டில் சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை வருஷத்துல கடந்த 3 தலைமுறைக்கு முன்னாடி தான் அதிக அளவுல பள்ளிக்கூடங்கள், ஸ்கூல்ஸ் துவங்கப்பட்டது. 2 தலைமுறைக்கு முன்னாடி தான் கல்லூரிகள், காலேஜஸ் அதிக அளவுல துவங்கப்பட்டது. போன தலைமுறை எடுத்துக்கிட்டா இண்டஸ்ட்ரீஸ், தொழிற்சாலைகள் அதிகமா வந்தது போன தலைமுறையில் தான். இப்படி தமிழ்நாட்டோட முன்னேற்றத்தை படிப்படியா வளர்த்தெடுத்தவர் தான் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
கலைஞருடைய ஆட்சியில தான் 3 கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் இருக்கணும் அப்படின்ற அந்த திட்டத்தை அறிவிச்சார். அதே போல கலை அறிவியல், arts and science colleges கல்லூரிகள் தமிழ்நாட்டில் அதிக அளவு திறக்கப்பட்டதுன்னா கலைஞருடைய ஆட்சியில தான். கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை தாண்டி இன்னைக்கு பொறியியல் கல்லூரிகள், இன்ஜினியரிங் காலேஜஸ் அதிகமாக திறக்கப்பட்டிருக்குதுன்னா அதுவும் டாக்டர் கலைஞருடைய ஆட்சியில் தான். ஏழை எளிய வீட்டு பிள்ளைகள் இன்ஜினியரிங் படிக்க வேண்டும்னு நுழைவுத் தேர்வை ரத்து செஞ்சார். அதற்கு அடுத்த கட்டமாக தொழிற்சாலைகள், இண்டஸ்ட்ரீஸ் அதிகமாக உருவாச்சுன்னா அதுவும் கலைஞருடைய ஆட்சி காலத்துல தான். இந்த கோவை இவ்வளவு பெரிய இண்டஸ்ட்ரி சிட்டி, பெரிய தொழில் நகரமா இருக்கிறது என்றால் அதற்கு டாக்டர் கலைஞருடைய பங்களிப்பு மிக மிக முக்கியமானது. நம்முடைய கலைஞர் வழியில வந்த நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கல்விக்கு அடுத்தபடியாக திறன் மேம்பாட்டுக்காகவும் புதிய தொழில் முனைவர்களை உருவாக்குவதற்காகவும் தான் நான் முதல்வன் திட்டத்தை அறிவிச்சாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவனும் அவங்க துறையில முதல்வனாக இருக்கணும்னு தொடங்கப்பட்ட திட்டம் தான் இந்த நான் முதல்வன் திட்டம். கடந்த 3 வாரங்கள்ல மட்டும் நான் கலந்துக்கிற 4வது நான் முதல்வன் நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி. அந்த அளவுக்கு இந்த திட்டத்தின் கீழே தினம் தினம் ஏதாவது ஒரு புதிய முன்னெடுப்புகளை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதற்கு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை மற்றும் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். 2022ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட நான் முதல்வன் திட்டத்தின் கீழே இன்னைக்கு கிட்டத்தட்ட 28 லட்சம் மாணவர்கள் மாணவிகள் பயனடைஞ்சிருக்காங்க. பொறியியல் கல்லூரிகளை மட்டும் செயல்படுத்தப்பட்டு வந்த நான் முதல்வன் திட்டம் இன்னைக்கு கலை அறிவியல் கல்லூரிகள், பாலிடெக்னிக் கல்லூரிகள், அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் போன்ற இடங்களையும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. காலேஜில் மட்டும் இல்லை, இன்னைக்கு ஸ்கூல்ஸ்லயும் நான் முதல்வன் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக தான் கல்லூரியில என்ன படிக்கலாம் அப்படின்ற வழிகாட்டுற வகையில கல்லூரி கனவு 2024 நிகழ்ச்சி இங்க தொடங்கி வச்சிருக்கிறோம். அரசு பள்ளி மாணவர்களுடைய கற்றல் திறன் மற்றும் அறிவாற்றலை கண்டுபிடிச்சு அதற்கு ஏற்ற மாதிரி பயிற்சிகளை வழங்க நான் முதல்வன் ஒலிம்பியாட் அப்படின்ற திட்டத்தை கடந்த வாரம் துவங்கி வச்சோம். இன்னைக்கு கிட்டத்தட்ட 1800 பேருக்கு வேலை வாய்ப்புக்கான பணி நியமன கடிதங்கள், ஜாப் அப்பாயின்மெண்ட் லெட்டர்ஸை இன்னைக்கு கொடுக்க இருக்கின்றோம். இதன் மூலமா சுமார் ஒவ்வொருத்தரும் 2 லட்சம் ரூபாயில தொடங்கி ரூபாய் 20 லட்சம் ரூபாய் வரை ஆண்டு வருமானத்துல வேலைக்கு சேர இருக்கீங்க. 1800 பேருக்கு பணி நியமன கடிதங்களை கொடுக்கிறோம்னா, ஜாப் அப்பாயின்மெண்ட் லெட்டர்ஸ் கொடுக்கிறோம்னா 1800 குடும்பங்களை இன்றைக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒளியேற்றி வச்சிருக்கிறாங்க. இது வெறும் பணி நியமன கடிதம் மட்டுமல்ல, உங்களுடைய தலைமுறையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான துருப்புச்சீட்டு.
நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் கடந்த 2 ஆண்டுகளில் மட்டும் கிட்டத்தட்ட 1,19,000, 1,19,000 ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு இந்த திட்டத்தின் மூலம். இதில் என்ன சிறப்புனா, இதுல 98% பேர் 98% முதல் தலைமுறை பட்டதாரிகள். ஆட்டோ ஓட்டுநர், காய்கறி வியாபாரம் செய்கின்றவர், மில் வேலைக்கு செல்பவர், விவசாய கூலிகள் வீட்டு பிள்ளைகள் நான் முதல்வன் மூலமா இன்னைக்கு மாதம் 20,000-லிருந்து மாசம் 2 லட்சம் வரைக்கும் சம்பளத்துல வேலைக்கு சேர்ந்திருக்கிறாங்க. சில எக்ஸாம்பிள்ஸை மட்டும், உதாரணங்களை மட்டும் இன்னைக்கு உங்கள்கிட்ட நான் கூற விரும்புகின்றேன். சென்னை வேளச்சேரியை சேர்ந்தவர் சகோதரி மாணவி ரேவதி. அவருடைய தந்தை ஆட்டோ ஓட்டுநராக இருக்கார். அம்மா அந்த பகுதியில காய்கறி வியாபாரம் செய்யறவங்க. இப்படிப்பட்ட ஒரு பின்புலத்திலிருந்து, பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அந்த ரேவதி பிகாம் படிச்சுட்டு இருக்கும்போது நான் முதல்வன் திட்டத்திற்கு பிசினஸ் அனாலிட்டிக்ஸ் அப்படின்ற கோர்ஸை படிச்சாங்க. பிறகு நான் முதல்வன் வேலைவாய்ப்பு முகாமில் கலந்துக்கிட்டாங்க. நான் முதல்வன் அளித்த பயிற்சி அவங்கள இன்டர்வியூவில் ஜெயிக்க வச்சது, செலக்ட் செய்ய வச்சது. சொல்யூஷன் அவுட் சோர்சிங் அப்படின்ற நிறுவனத்துல ஆண்டுக்கு இன்னைக்கு ரூபாய் 3 லட்சம் ஊதியத்துல சம்பளத்துல இன்னைக்கு அவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு. இன்றைக்கு நான் முதல்வன் நாள் குடும்ப திட்டத்தினால சகோதரி ரேவதியுடைய குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கு. அதே மாதிரி இங்க பக்கத்தில் இருக்கிற திருப்பூரை சேர்ந்த சகோதரி அனுஸ்ரீ, அவங்களோட அப்பா வந்து ஒரு டெய்லர். பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிற அனுஸ்ரீ நான் முதல்வன் திட்டத்தின் மூலமா கிளவுட் கம்ப்யூட்டிங் படிச்சாங்க. நான் முதல்வன் வேலை வாய்ப்புலையும் அவங்க கலந்துக்கிட்டாங்க. இன்னைக்கு தங்கை அனுஸ்ரீக்கு ஏவிஏ சாஃப்ட் அப்படின்ற நிறுவனத்துல வருஷத்துக்கு ரூபாய் 5 லட்சம், 5 lakhs சம்பளத்துல இன்னைக்கு வேலைக்கு சேர்ந்திருக்கிறாங்க. வருமானத்துக்கு கஷ்டப்பட்ட அவங்க குடும்பம் அடுத்த ஓரிரு ஆண்டுகள்ல வருமான வரி கட்டப்போகின்ற குடும்பமா மாறப்போகின்றது. இதுதான் நான் முதல்வன் திட்டத்துடைய சாதனை, பெருமை. அது மட்டும் இல்ல, திருவள்ளூர் மாவட்டத்துல கெங்கலூர் கண்டிகைன்னு ஒரு கிராமம் இருக்கு. ஆந்திர எல்லையை சேர்ந்த ஒரு கிராமம். அங்க பிரேம்குமார், சசிகுமார் அப்படின்னு 2 பேர் அண்ணன் தம்பி. 12ஆம் வகுப்புல கொஞ்சம் கம்மியான மார்க்ஸ் எடுத்துட்டாங்க, மதிப்பெண்கள். அதால கல்லூரியில சேர முடியாத வாய்ப்பு. அவங்கள நம்முடைய நான் முதல்வன் திட்டத்தின் மூலமா கண்டுபிடிச்சு உயர்கல்விக்கான வழிகாட்டுதல், கைடன்ஸ் வழங்கப்பட்டது. இன்னைக்கு அவங்க 2 பேருமே பாலிடெக்னிக் கல்லூரியில சேர்ந்து படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கான வேலைக்கான திறன் பயிற்சியும் நம்முடைய நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் நம்முடைய அரசு கொடுத்துட்டு இருக்கு. விரைவில் அவங்க 2 பேருமே வேலைக்கு சேர போறாங்க. இப்படி லட்சக்கணக்கான ரேவதிகள், அனுஸ்ரீக்கள், சசிகுமார்கள், பிரேம்குமாருடைய வாழ்வில தான் நம்முடைய நான் முதல்வன் திட்டம் ஒளியேற்றி வச்சிருக்கு அப்படி என்பதை இங்கே நான் பெருமையோடு கூறிக்கொள்கின்றேன்.
வேலை வாய்ப்பை உங்களுக்கு இந்த நம்முடைய அரசு பெற்றுக் கொடுத்திருக்கு. இந்த வேலை வாய்ப்பை நீங்க பெற்றுக்கிறீங்கன்னா அடுத்த 10 ஆண்டுகள்ல குறைந்தது நீங்க இன்னொரு 100 பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருகின்ற அந்த திறமையை நீங்க ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இன்னைக்கு நான் முதல்வன் மென்டார்ஷிப் போர்ட்டல் அப்படின்ற திட்டத்தை இங்கே தொடங்கி வச்சிருக்கிறோம். தொழில் துறையிலும் வெளிநாடுகளிலும் பல்வேறு நிறுவனங்கள்ல தமிழ்நாட்டை சேர்ந்த பல முக்கிய பேர் பொறுப்புல இருக்காங்க. அவங்களோட திறமையையும் அனுபவத்தையும் நம்முடைய மாணவர்களுக்கு பகிர்வதற்கான ஒரு தளம் தான் நம்முடைய நான் முதல்வன் மென்டார்ஷிப் ப்ரோக்ராம். நம்ம மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன பொறி கிடைச்சா போதும், அதை பிடிச்சிக்கிட்டு அவங்க மேல வந்துருவாங்க. அந்த அளவுக்கு திறமையானவங்க தான் தமிழ்நாட்டுடைய மாணவர்கள். எனவே சரியான வழிகாட்டல்களை கொடுத்தா நிச்சயம் ஜெயிச்சிடுவாங்க தான் இந்த நான் முதல்வன் மென்டார்ஷிப் போர்ட்டலை இன்றைக்கு துவங்கி இருக்கின்றோம். இதனை பயன்படுத்தி வாழ்வில் சிறக்க மாணவர்களை நான் வாழ்த்துகின்றேன். பொறியியல் படித்தால் தான் வேலை கிடைக்கும் என்று அப்படின்ற ஒரு சிந்தனை முன்பெல்லாம் இருந்தது. இன்ஜினியரிங் படிச்சா மட்டும்தான் வேலை கிடைக்கும் அப்படின்றது. அதை நான் உடைச்சு இன்றைக்கு என்ன படிப்பு படிச்சாலும் உரிய திறன் இருந்தா வேலைக்கு போகலான்னு நம்முடைய நான் முதல்வன் திட்டம் சாதிச்சு காட்டியிருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த கோவை மாவட்டத்தில் மட்டும் நடைபெற்ற கலை அறிவியல் கல்லூரி வளாக வேலைவாய்ப்பு முகாம்கள்ல 1500 மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. கோவை மாவட்டத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்துடன் இணைந்து நடைபெற்ற பொறியியல் கல்லூரி கேம்பஸ் இன்டர்வியூல 1607 1607 மாணவர்கள் வேலை வாய்ப்பை பெற்றிருக்கிறாங்க. தனியார் துறை மட்டுமின்றி ஒன்றிய அரசு பணிகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கும் நம்முடைய அரசு நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பயிற்சி தருகின்றது. இதன் மூலம் பயிற்சி பெறும் இளைஞர்களுக்கு மாதம் 7500 ரூபாய் ஊக்கத்தொகை இன்சென்டிவ் வழங்கப்படுகின்றது. முதல்நிலை தேர்வில் வெல்லும் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையாக 25,000 rupees 25,000 ரூபாய் நம்முடைய அரசு ஊக்கத்தொகையாக அளிக்கிறது. கோவையில் உள்ள இலங்கை தமிழ் முகாம்கள்ல வசிக்கின்றவர்களுக்கு பெயிண்டிங், டெய்லரிங், தையல் பயிற்சி, கட்டுமான திறன் உள்ளிட்ட சிறப்பு திறன் பயிற்சிகளையும் இன்னைக்கு தொடங்கி வைக்கின்றோம். நான் முதல்வன் ஒலிம்பியாட், உயர்கல்விக்கு வழிகாட்டும் கல்லூரி கனவு, நான் முதல்வன் வழிகாட்டுதல் தளம், இளைஞர்களுடைய திறனை உலகறிய செய்யும் தமிழ்நாடு திறன் போட்டிகள், அரசு பணி இலக்கை நிறைவேற்றும் போட்டிகள் தேர்வுகள் பிரிவுன்னு உங்களுடைய கனவுகளை நனவாக்கத்தான் நான் முதல்வன் திட்டம் இருக்கின்றது. இளைஞர்களான நீங்கள் வென்றால்தான் tamilnadu வெற்றி பெறும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இங்கே பேசும்பொழுது வந்திருக்கக்கூடிய 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கெல்லாம் அவருடைய வாழ்த்தை சொன்னார். நாளைக்கு 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு ஆரம்பிக்க இருக்கின்றது. நானும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு அவருடைய வாழ்த்தை தெரிவித்தார். விளையாட்டுத்துறை அமைச்சராக நான் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல நிறைய ஆசிரியர்கள் வந்திருக்கிறீங்க, மாணவர்கள் வந்திருக்கிறீங்க. ஆசிரியர்களுக்கு எப்பொழுதுமே நான் வைக்கின்ற வேண்டுகோள் ஒன்னே ஒண்ணுதான். தயவு செய்து மாணவர்கள் அவங்கள எங்களுடைய பிடி கிளாஸை கடன் வாங்கி உங்களுடைய சயின்ஸ் கிளாஸ், மேக்ஸ் கிளாஸுக்கு அடிக்கடி கடன் வாங்கி பாடம் நடத்துறீங்க. அதை தயவு செய்து தவிர்த்து விட்டு மாணவர்களுக்கு விளையாடுறதுக்கு அந்த நேரத்தையும் ஒதுக்கி கொடுங்கள். தமிழ்நாட்டு மாணவ செல்வங்கள் இப்பொழுது பல்வேறு விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொண்டு பல்வேறு சாதனைகளையும் செஞ்சுட்டு வராங்க. எந்த அளவுக்கு படிப்பு முக்கியமோ அதே அளவுக்கு விளையாட்டு மிக மிக முக்கியம் என்று கூறிக்கொண்டு வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வம் அத்தனை பேரும் என் வாழ்த்துக்களை தெரிவித்து, நீங்கள் அத்தனை பேரும் இந்த அரசினுடைய திட்டங்கள் மூலமாக பயன்பெற்றிருக்கக்கூடிய அத்தனை மாணவ செல்வங்களும் நீங்க அத்தனை பேரும் இந்த அரசினுடைய தூதுவர்கள், பிராண்ட் அம்பாசிடர்ஸ். உங்களுடைய வெற்றி இந்த அரசினுடைய வெற்றி, உங்களுடைய வெற்றி தான் நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய வெற்றி என்பதை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எப்பொழுதுமே உங்களுக்கு துணை நிற்பார்கள். நானும் உங்களோடு தோளோடு தோள் இருப்பேன் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.